தலையீடு, தலையீடு, ஐநா சபையே தலையீடு.
போய் கலந்துங்க மாமா, போய் கலந்துங்க, போய் கலந்துங்க.
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
சரி, போய் கலந்துக்க போங்க, போங்க போங்க, போய் சீக்கிரம்.
குவிக்காதே, குவிக்காதே. உணவுக்காக தவிக்கும் பசியிலும்
ஏண்ணா போங்க, யாரும் எவரை மாதிரி போகாதீங்க, போய் நில்லுங்க. பலஸ்தீன மக்களுக்காக போங்க,
குவிக்காதே.
போங்க, கிட்ட போங்க, போங்கண்ணா. பலஸ்தீன மக்களுக்காக போய் கலந்து குரல் கொடுங்க.
தவிக்குதே.
போங்கண்ணா, போங்க. பலஸ்தீன மக்களுக்காக, குழந்தைகளுக்காக போங்க, போங்க.
நியாயமா இது நியாயமா?
போய் நின்று வேடிக்கை பார்க்குறதுல போங்க, போய் கலந்துங்க. நம்ம பலஸ்தீன மக்களுக்காக போங்க.
உலக நாடுகளே நியாயமா இது நியாயமா?
எஸ்டிபி கொண்டு இது பொறுப்பு கிடையாது. போங்க, நில்லுங்க அண்ணா.
குரல் கொடுங்கள், குரல் கொடுங்கள். உலக நாடுகளே குரல் கொடுங்கள். காசாவில் ஓடும் ரத்தம் ஆறு. ஐநா சபையே இழுத்து பாரு. பொழியாதே, பொழியாதே.
பொழியாதே, பொழியாதே.
காசா மக்கள் மீது கொண்டு பொழியாதே.
காசா மக்கள் மீது குண்டு பொழியாதே.
பொழியாதே, பொழியாதே.
பொழியாதே, பொழியாதே.
காசா மக்கள் மீது குண்டு பொழியாதே.
போய் நில்லுங்க தம்பி,
உணவு இல்லை, உணவு இல்லை.
போங்க, நில்லுங்கம்மா,
உண்பதற்கு உணவு இல்லை.
போய் நில்லுங்க, போங்க, நில்லுங்கண்ணா. காசா மக்களுக்காக போங்க, போய் நில்லுங்க.
உணவு இல்லை.
சீக்கிரம் போங்க தம்பி, போய் கலந்துட்டு போங்க. பலஸ்தீன மக்களுக்காக
உண்பதற்கு உணவு இல்லை. காசா மக்களுக்கு உணவு இல்லை.
போய் நில்லுங்க, போங்க,
தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை. காசா மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி இல்லை. காக்க வேண்டும், காக்க வேண்டும். காக்க வேண்டும், காக்க வேண்டும். உலக நாடுகளே காக்க வேண்டும். உலக நாடுகளே காக்க வேண்டும். திரும்பி பார், திரும்பி பார்.
திரும்பிப்பார், திரும்பிப்பார்.
காசா மக்களை திரும்பி பார்.
காசா மக்களை திரும்பிப்பார்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
பயங்கரவாத இஸ்ரேலின் பயங்கரவாதம் ஒளியட்டும். ஒளியட்டும், ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும்.
பயங்கரவாத இஸ்ரேலிய பயங்கரவாதம் ஒளியட்டும்.
பயங்கரவாதம் ஒளியட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
எஸ்டிபிஐ கட்சி வெல்லட்டும்.
எஸ்டிபிஐ கட்சி வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
காசா மக்களை பாதுகாப்போம்.
காசா மக்களை பாதுகாப்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம். காசா மக்களோடு துணை நிற்போம்.
காசா மக்களோடு துணை நிற்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காசாவின் குழந்தைகளின் பசியினால் படுகொலை செய்யும் சியோனிச பயங்கரவாதிகளை கண்டிக்கின்றோம். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
காசா மக்கள் மீது தாக்குதலை நிறுத்திக்கொள்.
காசா மக்கள் மீது தாக்குதலை நிறுத்திக்கொள்.
தலையீடு, தலையீடு. ஐநா சபையே தலையீடு. அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
போங்க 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 போங்க, போய் நில்லுங்க, போங்க போங்க.
அநீதிக்கு எதிராக அணி திரள்வோம். குவிக்காதே, குவிக்காதே. உணவுக்காக தவிக்கின்ற குழந்தைகளை குவிக்காதே.
தவிக்குது, தவிக்குது. உணவுக்காக காஜா உயிர்கள் தவிக்குது. நியாயமா இது நியாயமா? உலக நாடுகளே இது நியாயமா? குரல் கொடுங்கள், குரல் கொடுங்கள்.
கபீர் பாய், கபீர் பாய், கபீர், கபீர், போதும், பார்த்துங்க, முடிச்சிருங்க. அது மேடம்.
காசா மக்களுக்காக வேண்டி இமாம் கூட இப்ப துவா செஞ்சாங்க. நாமளும் தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய தொழுகையிலையும் தாஜ தொழுவை, சிறப்பான தொழுகை, அந்த தொழுகையை சேர்ந்து காசா மக்களுக்காண்டி இந்த மாதிரி ஒரு நிலைமையை அல்லாஹ் மாற்றி தரணும். ஒரு பெரிய சுதந்திரமா அந்த நாட்டை வந்து ஆட்டி கொடுக்கணும், சுதந்திர நாடா அந்த நாடா ஆகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஆளும் துவா செய்யணும். இது ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்காக செய்யக்கூடாது இல்லை. நம்மளுடைய உணர்வுபூர்வமா நம்மளுடைய சமூகம், நம்ம சகோதரிகள், நம்மளுடைய தாய்மார்கள், நம்மளுடைய குழந்தைகள் இப்படி பாதிக்கப்படுதுங்கிற ஒரு ஆதங்கத்துல ஒரு மனசு ரொம்ப நொந்து போய் அதனால தான் இந்த போராட்டத்தை நம்ம வழிநடத்துறோம். இது மக்கள் எடுத்து செய்யறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. அதனால நம்ம எடுத்து செய்யறோம். எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காண்டி நம்ம செய்யலை. இதை இது நம்மளோட ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். நம்ம மனசாலையும் உள்ளத்தாலையும் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த போராட்டத்தை நம்ம இது விழிப்புணர்வு இது பெரிய லெவலில் கொண்டு போய் இது எப்படியாவது அதை நிறுத்தி அந்த காசாவுடைய மக்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த நிலைமை எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரக்கூடிய காலங்கள் மாறி மாறி சொல்லிட்டு சொல்லிட்டு வரக்கூடியது. காலங்கள் மாறி மாறி ஒவ்வொரு ஆளுக்கும் வரும். அப்ப நமக்கு இது வரக்கூடாதுன்னு இல்லை. இந்த நம்ம நிகழ்வு நம்ம ஹதீஸ்களையும் புராணங்களும் நம்ம படிச்சு படிச்சு நம்ம கேட்டு சஹாபாக்கள் தியாகம் பண்ணாங்கட்டு இப்ப அந்த நாட்டு மக்கள் புனித பூமி அல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த புனித பூமியில இவ்வளவு தியாகம் நடக்குது. அந்த மக்கள் நாட்டை விட்டு வெளியே போவே இல்லை. செத்தான சாவும் இந்த மண்ணிலே நாங்க சாவோம்னு சொல்லிட்டு அங்கே இருந்து போராடி கொண்டு இருக்காங்க. அந்த மக்களுக்காண்டி நம்மளுடைய உயிர்கள் இருக்கணும். நாளை மறுமை நாள்ல அவர் ஒவ்வொருவர்களும் நமக்காண்டி எதிராக சாட்சி சொல்லிடக்கூடாது. எங்களுக்காண்டி போராட்டம் அல்லான்னு சொல்லி நமக்காண்டி சாட்சி, நம்ம எங்களுக்காண்டி துவா செஞ்சாங்க அல்லான்னு கூட அவங்க சொல்லணும் இல்லை. நமக்கு எதிராக அந்த ஒரு குழந்தைகளும் நமக்கான சாட்சி சொல்லிடக்கூடாது. அதனால அவங்களுக்காண்டி துவா செய்யக்கூடிய நம்ம ஆக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.